தை மாதம் மாதிரியே இருக்குது. என்ன அணி வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது பாரு. அதான் இந்த வெயிலில் வரண்டாம், கொஞ்சம் கழிச்சு வரலான்னு சொன்னால் நீ கேட்குதியா? ஏம்மா ரெண்டு பேரும் தென்னை மரத்துக்கு கீழே நின்றுட்டு இருக்கியே, தேங்காய் தான் மண்டையில் விழுந்துடாம. தென்னை மரம் பிள்ளை மாதிரிமா, நம்ம மேலெல்லாம் தேங்காயெல்லாம் போடாது. அப்படிலாம் சொல்ல முடியாது. போன வாரத்தில் கூட ஒரு ஆள் மேலே தேங்காய் விழுந்துட்டு. தென்னை மரத்துக்கு மேலே யாராவது தேங்காய் பறிச்சுட்டு இருந்திருப்பாவ. அது தெரியாமல் அந்த ஆள் தென்னை மரத்துக்கு கீழே நின்றுருக்கோம். அந்த நம்பி தான் தேங்காய் மேலே விழுந்திருக்கும். ஒருவேளை அப்படிதான் நடந்திருந்திருக்குமோ என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சே நின்னுங்க. ஆ சரி, கவனிச்சு நிற்கும். சாந்தா, ஒரு வழியாக முழு பாட்டையும் கண்டுபிடிச்சாச்சு. என்னடி சொல்லுத, முழு பாட்டையும் கண்டுபிடிச்சாச்சா? நீ எப்படி கண்டுபிடிச்சேன்னு நான் சொல்லட்டா? சரி சொல்லு பார்ப்போம். நான் என்ன பாட்டுன்னு கமெண்ட் பண்ண சொன்னேன்ல, அதனால் கமெண்ட் பண்ணியிருப்ப, அதை வச்சு தானே நீ கண்டுபிடிச்சிருப்ப. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சத்தம் கட்டமாக போவியா? வாயில் நல்லா வந்துடும். அன்னக்கிளி வாயில் ஒன்றா நல்லா வராது, வாந்தி தான் வரும். முறைக்காதடி, பாட்டை எப்படி கண்டுபிடிச்சேன்னு முதல்ல சொல்லு. நான் ஒன்றும் கண்டுபிடிக்கல, என் மருமக தான் கண்டுபிடிச்சி சொன்னான். அவளை உனக்கு கண்டுபிடிச்சி சொன்னா நீ அவளை எப்போ பார்த்த? நான் ஒன்றும் அவளை நேரில் பார்க்கல. நான் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு என்ன பாட்டுன்னு யோசிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனேன்னா வீட்டுக்குள்ளே ஃபோன் அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. உள்ளே போய் ஃபோன் எடுத்து பார்த்தேன்னா என் மருமக தான் ஃபோன் பண்ணுனா. நான் உன்கிட்ட கேட்டது மாதிரி அவகிட்டையும் இந்த பாட்டை பற்றி கேட்டேன். உடனே அவள் இந்த பாட்டை படித்து பார்த்தா. கொஞ்ச நேரத்திலேயே பாட்டை கண்டுபிடிச்சிட்டா. அவளை இந்த பாட்டை கண்டுபிடிச்சா? அப்போ இந்த பாட்டு சரியான பாட்டாக இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. என்னவரே கூறு கெட்டத்தனமாக பேசாத. என் மருமக சொன்ன பாட்டு தான் சரி. சரி, உன் மருமக சொன்ன பாட்டை படி, சரியா தப்பான்னு நான் சொல்லுகேன். நீ ஒன்றும் சொல்லண்டாம், அந்த பாட்டு தான் சரிங்கிறது எனக்கே தெரியும். சொல்லாண்டி, என்ன பாட்டுன்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டு தானே. சரி சரி, என் மருமக சொன்ன பாட்டை நானே படிக்கேன், நீ கேளு. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, உன மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்? அன்னக்கிளி, உண்மையிலே இந்த பாட்டு சரியான பாட்டு தான். நீ ஒன்றும் சர்டிஃபிகேட் கொடுக்க தேவையில்ல, அதான் எனக்கே தெரியுமே. அன்னக்கிளி, இந்த பாட்டுக்கு நான் சூப்பராக ஆடுவேன், நான் ஆடட்டுமா? ஏண்டி சாந்தா, இந்த வயசில் உனக்கு விபரீத ஆசை? அன்னக்கிளி, நான் இந்த பாட்டுக்கு மிஞ்சி சூப்பராக ஆடியிருக்கேன் தெரியுமா? நான் கண்டிப்பாக ஆடுவேன், நீ கண்டிப்பாக பார்க்கணும். சரி சரி ஆடு, நான் பார்க்கேன். ஆனால் இப்போ ஆடாத, கொஞ்சம் கழிச்சு ஆடு. எதுக்குடி இப்போ ஆடக்கூடாதுன்னு சொல்லுங்க? வயல்லலாம் ஆட்கள் நின்றுட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கேன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் கரையேறுறோம். அப்புறமா நீ நின்று ஆடு, நான் பார்க்கேன். என்ன பண்ண, என் தலையெழுத்து இந்த கன்றாவியெல்லாம் பார்க்கணுன்னு என் தலையில் எழுதி வச்சிருக்கு. என்ன சாந்தா இப்படி சொல்லுத? உண்மையிலேயே நான் நல்லாவே dance ஆடுவேன். சாந்தா, ஓண்டோன்னு கேட்கணும். இன்னைக்கு காலையில் உங்கள் தெருவிலே நான் கடைக்குன்னு போயிட்டிருந்தேன். அப்போ உங்கள் வீட்டில் பெரிய சத்தமாக கேட்டுச்சே, என்ன விஷயம்? அதெல்லாம் வழக்கமாக நடக்குது தான். என்ன பண்ண, எல்லாம் என் தலையெழுத்து. என்ன சந்தா நடந்துச்சு என்கிட்ட சொல்லலாம்? என்ன அன்னக்கிளி, என் மகனுக்கு கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு மூணு மாதம் கூட ஆகலை. அதுக்குள்ளே என் மருமவ என் மேலே கோவப்படுகா, அடிக்கிறதுக்கு கூட வாரா. ஆரம்பத்தில் இப்படி தாண்டி இருக்கும், அப்புறம் சரியாயிருமாடி. அப்புறமா அதுவாகவே உனக்கு பழகி போயிடும்.
என்ன சந்தா சோகமா? ஆமாண்டி, சோகத்தில் நான் மூழ்கிட்டு இருக்கேன். சரி சரி, ஒரே அடியாக மூழ்கிறத, வா வீட்டுக்கு போவோம். என்ன அன்னக்கிளி இதுக்குள்ளே மறந்துட்டியா? என்ன தேடி நான் மறந்தேன்? நபர் அன்னக்கிளி, தெரியாத மாதிரி பேசாத. நீ என்ன தேடி சொல்கிற? எனக்கு ஒன்றுமே புரியலை. நீ கொஞ்சம் வந்து என்னடி சொன்ன, இந்த ஆட்கள்லாம் வேலையை விட்டு போயிடும், நீ அதுக்கப்புறம் dance ஆடுன்னு சொன்னால. இப்போ என்னன்னா வீட்டுக்கு போகணும்னு சொல்லுங்க. கண்டிப்பாக dance ஆடி தான் ஆகணுமா? ஆமாண்டி, உண்மையிலே எனக்கு dance ஆடணும் போல் ஆசையாக இருக்குது. சாந்தா இங்கே நின்று ஆடண்டா, வீட்டுக்கு வந்து ஆடா. என்ன அன்னக்கிளி, இந்த பாட்டு ஆடுறதுக்கு சரியான இடம் இதுதான். இங்கே தான் குயில் சத்தம்லாம் கேட்கும். நம்ம வீட்டில் போய் ஆடணும்னு வச்சுக்க, காக்கா சத்தமும் நாய் சத்தமும் கார சத்தமும் தான் கேட்கும். அதனால் நான் இங்கே வச்சு ஆடுதானே. நீ இன்னைக்கு ஒரு முடிவோடு தான் இருக்க, ஒன்றை தடுக்க முடியும்னு எனக்கு தோணலை. இந்த ஆட்கள் வேற வேலையை விட்டு போகிறது மாதிரியே தெரியலையே. எனக்கு வேற கால் வலிச்சிட்டு இருக்கடி. கால் வலிக்குன்னா நீ இதில் உட்காந்து பாட்டு படி, நான் dance ஆடுகேன். என்னடி சொல்கிற, நான் இதில் உட்காந்து பாட்டு படிக்கணுமா? நெவர் சாந்தா, அதுக்கு நீ வேற ஆளை பாரு. இதுக்கு மேலே இங்கே நின்றுட்டு இருந்தால் சரிப்பட்டு வர்றது. நான் வீட்டுக்கே போகிறேன். ஏ அன்னக்கிளி நின்று என்ன விட்டுட்டு போகாத. நெவர் சாந்தா, நீ வாரியான வா, எனக்கு வீட்டில் நிறைய வேலை கிடக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்துக்க அன்னக்கிளி, நான் dance ஆடுக்க அப்புறமா போமே. இதுக்கு மேலே உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, நான் போகிறேன். நீ வாரியானவா, அப்படி இல்லைன்னா இதில் நின்று dance ஆடிக்கிட்டே இரு. ஏ அன்னக்கிளி நின்று, நான் வரேன், விட்டுட்டு போயிடாத. காலெல்லாம் உழையுது அன்னக்கிளி, கொஞ்சம் பைய போயான். கொஞ்ச நேரம் நடக்கிறதுக்கு முந்தையே கால் உழைதான். இவன் dance ஆட போகிறாளாம். எனக்கெல்லாம் நடக்க தான் கஷ்டமாக இருக்கும், ஆனால் dance ஆட சொன்னால் சூப்பராகவே ஆடுவேன். இந்த அன்னக்கிளிக்கு நான் நல்லா dance ஆடி பேர் வாங்கிடுவேன்னு பொறாம. இந்த அன்னக்கிளி மின்னல் வேகத்துல போகிறா, இவளை மாதிரி வேகத்தில் நம்மளால் போக முடியாது போல. சரி சரி, வேற ஒரு நாளே வந்து dance ஆடுவோம். இப்போ வீட்டுக்கு போக வழியை பார்ப்போம்.